கனடாவில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் ஒன்டாரியோ மாகாணத்தில் எலக்ட்ரிசிட்டி சப்போர்ட் ப்ரோக்ராம் என்று சொல்லப்படுகின்ற மின்சார கட்டணத்தினை குறைத்துக் கொள்ளும் திட்டம், low income energy assistance program என்று சொல்லப்படுகின்ற மின் தொடர்பினை ஒரு வீட்டில் துண்டிக்கும் நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அதிலிருந்து மீள்வதற்கு ஒரு சிறு பண உதவியை பெற்றுக்கொள்ளும் திட்டம் என்பவற்றினை Ontario Energy Board என்று சொல்லப்படுகின்ற ஒன்டாரியோ மின்சக்தி மையம் நடைமுறைப்படுத்தி வருவதனை அறிந்து கொண்டீர்களா? வீட்டில் வசிக்கும் குடும்ப வீட்டில் வசிக்கும் குடும்பத்தவர்களின் எண்ணிக்கை, அவர்கள் யாவரினதும் வருமானங்களை அடிப்படையாக வைத்து செலுத்த வேண்டிய கட்டணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் குறைத்துக் கொள்ளும் சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. Ontario Energy Board என கூகுள் பண்ணி தகவலினை அறிந்து கொள்வதுடன் அதற்கு மனுச்செய்வதனையும் உடனடியாக முன்னெடுக்கலாம். Ontario electricity support dot C A என்னும் மின்னஞ்சல் தொடர்பு மூலம் விண்ணப்பத்தினை அனுப்பி வைக்கலாம். இவ்விணையதளத்திலிருந்தும் விண்ணப்ப படிவத்தினை பிரதியெடுத்து நேரடியாகவும் விண்ணப்பிக்கலாம். ஒன்டாரியோ மின்சக்தி மையத்துடன் மின் பின்வரும் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு நேரடியாகவும் தகவல்களினை பெறலாம். அந்த தொலைபேசி இலக்கம் ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு எட்டு மூன்று ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று. இங்கு தரப்பட்டுள்ள அட்டவணை ஊடாக தாங்கள் இதற்கு விண்ணப்பித்தால் விலை குறைப்பு கிடைக்குமா என்பதனை இலகுவாக புரிந்து கொள்ளலாம். வீட்டில் இருப்போரின் எண்ணிக்கைகள் வீட்டில் இருப்போர் யாவரும் சேர்ந்து மொத்தமாக கனடா வருமான வரி நிறுவனத்துக்கு, அதாவது கனடா சிஆர்ஏக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மொத்த தேறிய வருமானங்களின் தொகைகள் என்ற தரவுகளின் அடிப்படையில் எவ்வளவு தொகை விலை குறைப்பு தங்களுக்கு கிடைக்கும் என்பது இந்த அட்டவணையில் தெளிவுபடுத்தப்படுகின்றது. இவை தவிர கடந்த மாதங்களின் வருமான குறைவு காரணமாக மின் கட்டணங்களினை செலுத்த முடியாத நிலைமைகள் ஏற்பட்டு மின் தொடர்புகள் துண்டிக்கும் நிலைமை உருவாகானா உருவானால் அந்த இறுதிக்கட்ட ஆபத்திலிருந்து பாதுகாப்பதற்காக அஞ்சூறு டாலர் பண உதவியினை ஒரு முறை மட்டும் ஒன்டாரியோ மின்சக்தி மையம் வழங்குகின்றது. இதனையே low income energy assistance program என்று குறிப்பிடப்படுவதுண்டு. இவை தவிர வீட்டு உரிமையாளராக உள்ள முதியோர், டிசபிலிட்டி பீப்புள் என்று சொல்லப்படுகின்ற வலுவளர் குன்றியவர்கள் போன்றோரும் மின்சார கட்டணங்களில் விலக்வழி விலை கழிவுகளினை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். மேற்குறிப்பிட்ட நிலைமையிலிருந்தும் இதுவரை இவ்விலைக்குறைப்புகளுக்கு முயற்சிக்காதவர்கள் இனிமேலாவது முயற்சி செய்யலாம்.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.